நீ பணத்துக்காக அருவா எடுத்தவன், நான் பாசத்துக்காக அருவா எடுத்தவன்.
நம்ம தியேட்டர்ல உன் படத்தை ஓட்டுனேன்னு வை, ஸ்கிரீனு கீஞ்சிரும்.
நீ என்ன பெரிய வசூல் மன்னனா?
தெரியல, அப்படிதான் பேசிக்கிறாங்க. நாங்களும் பிளேயர் தான் சார். எங்க ஆட்டம் வெறித்தனமா இருக்கும். விளையாடலாமா?
இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், எங்கேயுமே எனக்கு பயம் கிடையாதுடா. ஏன்னா ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
தமிழ் சினிமா வசனங்களிலேயே வளர்ந்து நிலைத்துவிட்ட ஒன்று. நீண்ட வசனங்களில் வளர்ந்த தமிழ் சினிமா பின்னர் ஒற்றை வரிகளில் பஞ்ச் டயலாக்குகளில் நிலைத்துவிட்டது. எம்ஜிஆரில் தொடங்கிய பஞ்ச் டைலாக் அடுத்த சூப்பர் ஸ்டாரான ரஜினியால் வளர்க்கப்பட்டு இன்றைய இளம் ஹீரோக்களால் உச்சரித்து உயிர்ப்பிக்கப்பட்டு வருகிறது. எம்ஜிஆர் ரஜினி வரிசையில் மாஸ் ஹீரோ பில்டப்கள், ஓபனிங் பாடல்கள் என அதே கான்செப்டில் ஆக்ஷன் அதிரடியும் காமெடி கதகளியுமாக வெரைட்டி விருந்து வைத்து தமிழ் சினிமாவில் ஏ பி சி என எல்லா சென்டர்களிலும் வேட்டையாடும் கில்லி கிங்காக தமிழ் சினிமாவின் உச்சபட்ச மாஸ் ஹீரோவாக மாறி நிற்கிறார் விஜய். மாஸ் ஹீரோ என்றால் பஞ்ச் டைலாக்குகள் இல்லாமலா?
நான் உன் பொண்ணை உன்கிட்ட விட்டுட்டு போற மாதிரி விடியறதுக்குள்ள என் பசங்க வீட்டுக்கு வந்து சேரணும்.
ரஜினியை போலவே படத்துக்கு படம் பஞ்ச் டைலாக் வைப்பது என்பதை வாடிக்கையாகவே வைத்திருக்கிறார் நடிகர் விஜய்.
வாழ்க்கை ஒரு வட்டம்டா. இங்க ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான்.
ஆன் ஸ்கிரீனில் இவர் பேசிய மாஸ் பஞ்ச் டைலாக்குகளை தொகுத்து வழங்குகிறது இந்த சிறப்பு தொகுப்பு.
ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும். நாங்களும் பிளேயர் தான் சார். ஆனால் எங்களுக்கு ஃபுட்பால் எல்லாம் தெரியாது. ஆனால் எங்கள் ஆட்டம் வெறித்தனமாக இருக்கும். இன்னிலேருந்து எல்லாம் மாறும். அதே பயத்தில் எல்லாம் நல்லது நடக்கும்.
விஜயின் பிலிமோகிராஃபியின் ஆரம்பம் அவ்வளவு சிறப்பாக அமையவில்லை. ஆரம்ப கால அதிரடி முயற்சிகள் பலனளிக்காமல் போக டிராக்கை மாற்றி பூவே உனக்காக, லவ் டுடே, காதலுக்கு மரியாதை என அடுத்தடுத்து காதல் படங்களை கொடுத்து இளைஞர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் மகத்தான நம்பிக்கையை பெற்றார் நடிகர் விஜய். இந்த நம்பிக்கை இரண்டாயிரத்துக்கு பின்னர் விஜயை மாஸ் ஹீரோவாக்கியது. காதல் படங்களில் நடித்தவர் இரண்டாயிரத்துக்கு பின்னர் ஆக்ஷன் கலந்த மாஸ் படங்களில் நடிக்க தொடங்கினார். விஜய் படங்களில் பஞ்ச் டைலாக்குகள் தவறாமல் இடம்பெற தொடங்கியது இதன் பின்னர்தான்.
அன்றாட தேவைக்காக மக்கள் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வர மாதிரி உரிமைகளுக்காக நீதிமன்றங்கள் தேடி வர காலம் வரணும் யாரோனர்.
இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமென்றால் தமிழன் படம்தான் அதன் தொடக்கம்.
இந்த ஐம்பத்தஞ்சு ஆண்டுகால சுதந்திர ஆட்சியில நடந்த தப்புகள் எல்லாத்துக்கும் காரணம் அடிப்படை சட்ட அறிவு இல்லாததுதான்.
தமிழன் படத்தில் சட்ட உரிமைகள் என்ன என்பதை ஒவ்வொரு தமிழனும் உணர வேண்டும் என்று போராடுகிற இளம் வழக்கறிஞராக கருப்பு கவுனில் படு பாந்தமாக கம்பீரமாக தோன்றிய விஜய் அதிரடி பஞ்ச் வசனங்களிலும் வசன உச்சரிப்புகளிலும் பாடி லாங்குவேஜிலும் மாஸ் காட்டினார்.
சட்டம் தெரியாதனால அவன் தப்பு பண்றான். தப்பு கலவரமாகுது, கலவரம் வன்முறையாகுது, வன்முறை தீவிரவாதமா மாறுது. இன்னைக்கு தீவிரவாதம் இந்த நாட்டை துண்டாடிக்கிட்டு இருக்கு. ஏன் இந்த நிலைமை? இனி இனி பள்ளிக்கூடங்கள் அசோகர் மரங்களை நட்டாரு, குரங்களை வெட்டினாருன்றலாம் தேவையில்லை.
ஒரு இந்து கீதையை தெரிந்திருக்கிறானோ இல்லையோ, ஒரு இஸ்லாம் குரான் தெரிந்திருக்கிறானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்து பைபிளை தெரிந்திருக்கிறானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிந்திருக்கணும் என படம் நெடுக சட்ட உரிமைகள் பேசும் பஞ்சுகளை வரவேற்று கொண்டாடினர் விஜய் ரசிகர்கள்.
பானிபட்டு போறோம், சிலுவை போறோம் தேவையில்லை. தேவையில்லாதெல்லாம் இபிகோ செவன்டி ஃபைவ் என்ன, சிஆர்பிசி த்ரீ not seven என்ன, ஃபோர் டுவெண்ட்டி நைன் தெரியணும். பள்ளிக்கூடங்கள் அடிப்படை சட்டம் கட்டாய கல்வியாகணும். நாட்டுல எல்லாரும் செக்ஸ் கல்விக்கு குரல் கொடுக்கறதை விட்டுட்டு சட்ட கல்விக்கு குரல் கொடுக்கணும். ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
அடுத்து மீண்டும் ஃபீல் குட் காதல் படமான யூத் திரைப்படத்தில் நடித்த விஜய் அதிலும் பஞ்ச் பேசினார்.
உனக்கு வேணா சாதாரண விஷயமா இருக்கலாம், ஆனா நான் கிராமத்துல இருந்து வந்தவன்.
இங்கே என்ன தோணுதோ அதை பேசுவேன், இங்கே என்ன தோணுதோ அதை செய்வேன் என காதலியிடம் பேசும் வசனம்தான் என்றாலும் அவரது குணத்தை சொல்லும் பஞ்சாகவே நினைத்து அதை சூப்பர் ஹிட் வசனமாக்கினர் விஜயின் ரசிகர்கள்.
எங்க ஊர்ல எல்லாம் ஒரு பொண்ணு பையன்கிட்ட போய் சிரிச்சு பேசிட்டாலே போதும், அதை காதல் நினைச்சுக்குவேன். எங்க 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 ரேஞ்சே அவ்வளவுதாம்மா. அதனால இதை நான் காதல்னு நினைச்சேன், இப்பவும் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இங்க என்ன தோணுதோ அதை பேசுவேன், இங்க என்ன தோணுதோ அதை செய்வேன். அது உனக்கே நல்லா தெரியும். அதனால தான் I love யூன்னு சொன்னேன்.
இதே போன்று இன்னொரு காதல் படமான ஷாஜகான் படத்தில் உண்மை காதல்னா சொல்லு உயிரையும் கொடுப்பேன் என்ற வசனமும் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டது.
உண்மை காதல்னா சொல்லு, என் உயிரை கொடுக்குறேன்.
அடுத்து மீண்டும் ஆக்ஷன் களம். இரட்டை வேடம் என பகவதியிலும் விஜயின் பஞ்ச் பறந்தது.
இப்போ உன் பொண்ணு என் வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சாலும் இனிமே அவ எங்க வீட்டு பொண்ணு.
தாதாவாக ஒருவர், டீக்கடை மனிதராக ஒருவர் என இரட்டை வேடத்தில் வந்து ஒருவர் ஆக்ஷன் அதிரடியிலும் மற்றொருவர் காமெடி கதகளியிலும் ஈடுபட அதிர்ந்தன திரையரங்கம்.
அவ சுதந்திரத்துக்கு இது வெறும் வாரிசு இல்ல, என் தம்பிய
உனக்கு எப்போவுமே எதிரி அழிக்கிறது தான் பிடிக்கும்ல, எனக்கு எப்படி தெரியுமா, எதிரிய வாழ விட்டு அவன் முன்னாடி வாழ்ந்து காட்டுறது தான் எனக்கு பிடிக்கும் என பஞ்ச் பேசி தெறிக்க விட்டார் நடிகர் விஜய்.
செத்து போன என் தம்பிக்காகவும் காலை பிடிக்கவும் நான் தயங்கல. பிறக்க போற என் தம்பிக்காகவும் தலை எடுக்கவும் நான் தயங்க மாட்டேன்.
உனக்கு எப்பவுமே எதிரி அழிக்கிறது தான் பிடிக்கும்ல? எனக்கு எப்படி தெரியுமா, எதிரிய வாழ விட்டு அவ முன்னாடி வாழ்ந்து காட்டுறது தான் எனக்கு பிடிக்கும். இப்போ நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா? நாளைக்கு உன் பொண்ணுக்கு என் வீட்டில் சீமந்தம் வச்சிருக்கேன். பொண்ணு ஆசீர்வாதம் பண்ண அப்பான்ற முறையில நீ கலந்துக்கணும். தப்பு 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 கலந்துக்கிற. ஏய்
அடுத்து புதிய கீதை படத்திலும் பஞ்ச் டைலாக் இடம்பெற்றது. நல்லவங்களுக்கு தான் நான் சாரதி, தீ கெட்டவங்களுக்கு சாரதி என விஜய் பேசும் டைலாக் இப்போதும் விஜய் ரசிகர்கள் முணுமுணுக்கும் வசனங்களில் ஒன்று. தனது உடல் மொழியில் தனது சூப்பர் சீனியரான ரஜினியை நினைவுபடுத்திய படம் என்றால் அது திருமலைதான். படு ஸ்டைலாக கைவீசி நடக்கும் காட்சியிலும் அதிரடியாக பேசும் பஞ்ச் வசனங்களிலும் திருமலை படத்தில் ரசிக்க வைத்தார் விஜய். என் தேட்டர்ல உன் படத்தை ஓட்ட நினைக்காத, நினைச்சா ஸ்கிரீனு கிழிஞ்சிடும் என எச்சரிக்கும் டைலாக்கை விசிலடித்து வரவேற்றனர் விஜய் ரசிகர்கள்.
அப்படியே பிரச்சனை பண்ணுன்னு தோணுச்சுன்னு வை, என்கிட்ட மட்டும் போது அங்க வந்து தண்ணி அடிக்கிறது, இந்த ஏரியால குரல் கொடுக்கறது, இந்த பயாஸ்கோப்ல வேற எங்கேயா காட்டு. நம்ம தேட்டர்ல உன் படத்தை ஓட்டுனன்னு வை, ஸ்கிரீனு கீஞ்சிரும். அரசு, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
வாழ்க்கை ஒரு வட்டண்டா, இங்க ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான். முடிவு பண்ணி இறங்கிட்டேன், ஃபீல் பண்ண மாட்டேன், பேக் அடிக்க மாட்டேன். ஒன்ஸ் பிக்கப் ஆனா ஆனதுதான், போயிட்டே இருப்பேன் என விஜயின் மாஸ் காட்டும் பஞ்ச் இன்னும் ரசிகர்களின் விருப்ப பஞ்ச் டயலாக்குகளில் ஒன்றாக இருக்கிறது.
பார், எங்களுக்கு நண்பன்னா தோல்ல கை போடவும் தெரியும், எதிரினா தோலை உரிக்கவும் தெரியும். ஒண்டிக்கு ஒண்டி, நேருக்கு நேர். உன்ன மாதிரி முதுகுல குத்துறதுக்கெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எனக்கு மட்டும் இல்ல, என்ன மாதிரி ஏழைங்களுக்கு அது தெரியாது. நாங்க பாக்குறதுக்கு வேணா வெளியே ஆயிலும் கிரீசுமா அசிங்கமா இருக்கலாம், ஆனா உள்ள ஆண்டவனை குடியிருக்க ஆசைப்படுவான். அவ்வளவு சுத்தம். வாழ்க்கை ஒரு வட்டம்டா. இங்க ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான். அதை நீ இன்னும் புரிஞ்சுக்கல, சீக்கிரமே புரிஞ்சுக்குவ.
விஜய் பிரம்மாண்ட வெற்றியை கொடுத்த படம் என்றால் அது கில்லி தான். உற்சாக புயலாக, வானத்துக்கும் பூமிக்கும் பறக்கிற இளைஞனாக, அடிதடி ஆக்ஷனிலும் காமெடியிலும் தான் ஒரு கில்லி என நிரூபித்த படம் கில்லி தான். பஞ்ச் வசனங்களுக்கு கில்லி ஒரு முக்கியமான படம் தான். அப்படி படம் முழுக்க நிறைந்திருந்தன பஞ்ச் டைலாக்குகள். இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இங்க இடம், எங்கேயுமே எனக்கு பயம் கிடையாதுடா, ஏன்னா ஆல் ஏரியாலையும் ஐயா கில்லிடா என முதல் காட்சியில் தொடங்கும் பஞ்ச் டைலாக் படம் முழுக நீண்டது.
நான் சொன்ன உங்க ஏரியாவா? இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், எங்கேயுமே எனக்கு பயம் கிடையாதுடா. ஏன்னா ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா. அப்படி அப்படியே கொஞ்சம் திரும்பி பாருங்கன்னா,
கபடி ஆடலாம், கிரிக்கெட் ஆடலாம், பரதநாட்டியம் ஆடலாம், கதகளி கூட ஆடலாம். ஆனா ஆணவத்துல மட்டும் ஆடவே கூடாது மச்சி. இந்த சின்ன பிளேடு மேல வச்ச நம்பிக்கைய ஓ மேல வச்சிருக்கலாம் என அட்வைஸ் பண்ணும் இடத்திலெல்லாம் விஜயின் பஞ்ச் டைலாக்குகள் ரசிக்க வைத்தன.
டேய், எப்ப நீ ஃப்ராடு பண்ணி ஜெயிச்சிடலாம்னு நினைச்சியோ அப்பவே நீ தோத்துட்டடா. தம்மா துண்டு பிளேடு மேல நீ வச்ச நம்பிக்கைய உன் மேல வை, ஜெயிக்கலாம்.
குழைவான நடிப்பு, பரபர சண்டை, ஷோக்கான ஸ்டைல் என்று அடுத்து விஜய் அசத்திய படம் மதுரை.
நான் கேட்கறது கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும், இருந்தாலும் நீ கொடுத்துதான் ஆகணும்.
நீ என் நகத்தை வெட்டினா நான் உன் விரலை வெட்டுவேன், நீ என் விரலை வெட்ட நினைச்சாலே நான் உன் கையை வெட்டுவேன், நீ என் கையை வெட்ட ஓங்குனன்னு வச்சுக்கையேன் உன் கழுத்தை வெட்டிடுவேன்.
விட்டுறணும், எல்லாத்தையும் விட்டுறணும்.
விட்டுரு, இதோட விட்டுரு, இது எச்சரிக்கை இல்ல கட்டளை என விஜய் பேசும் பஞ்ச் டைலாக்குகள் அதகலமாக்கியது திரையரங்குகளை.
ரவுடிசம், கலப்படம், விலை வைக்கிறது, பறிக்கிறது, கட்ட பஞ்சாயத்து, கவர்மெண்ட் சொத்தை திருடுறது, எல்லாத்தையும் விட்டுறணும். நீ என் நகத்தை வெட்டினா நான் விரலை வெட்டிடுவேன். நீ என் விரலை வெட்ட நினைச்சாலே நான் உன் கையை வெட்டிடுவேன். நீ என் கையை வெட்ட ஓங்குனன்னு வச்சுக்கே உன் கழுத்தை வெட்டிடுவேன். விட்டுரு, இத்தோட விட்டுரு. இது எச்சரிக்கை இல்ல, கட்டளை, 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 கட்டளை.
திருமலையை தொடர்ந்து அதிக பஞ்ச் வசனங்கள் பேசிய படம் என்றால் அது திருப்பாச்சி தான். பொறுக்கிங்களை அழிக்க நீங்க நினைச்சா முடியும், நினைக்க மாட்டீங்க. ஆனா இந்த கிரி நினைச்சிட்டா முடிச்சிருவாண்டா என விஜய் பேசிய பஞ்ச் மாஸ் காட்டியது.
டேய் கிரி, நாம நினைச்ச மாதிரி நடந்துக்கிறதுக்கு நம்ம ஊர் இல்லடா, மெட்ராஸ்டா.
என்னடா மெட்ராஸ் மெட்ராஸ் மெட்ராஸ்? என்ன பூச்சாண்டி காட்டுறீங்களா? என்ன பயமுறுத்துறீங்களா?
இதுல மனுஷ பயலுங்க வாழ்ற ஊர் இல்லையா அது? என்ன மனுஷங்க வாழவே முடியாதா? டேய், இது நம்ம தமிழ்நாட்டோட தலைநகரம்டா, தருதல நகரமா இருக்கு. நீங்க அந்த நெருப்புல குளிர் காயறீங்க, நான் அதுல வெந்து வந்திருக்கேன்டா. பொறிக்கைகள் அழிக்க நீங்க நினைச்சீங்கன்னா முடியும், நினைக்க மாட்டீங்க, முடிக்க மாட்டீங்க. இந்த கிரி கிரி நினைச்சிட்டா முடிச்சிருவாண்டா.
நீ என்னதான் சொன்னாலும் நீ செஞ்சதெல்லாம் சட்டப்படி தப்பு.
திருப்பாச்சி, சிவகாசி என அடுத்தடுத்த படங்களில் அட்வைஸுகளாக பஞ்ச் டைலாக்குகளை அடுக்கியவர் ஆதி படத்திலும் அட்வைஸ் வசனங்களால் ரசிகர்களை கவர்ந்தார்.
இப்ப இப்ப நினைச்சாலும் நான் உன்னை தூக்கி உள்ள போட முடியும். எத்தனையோ அக்யூஸ்ட தூக்கி நான் உள்ள போட்டிருக்கேன்.
ஆதி படம் எதிர்பார்த்த அளவு வெற்றி பெறவில்லை என்றாலும் வசனங்கள் பேசப்பட்டன. படத்தில் தற்கொலைக்கு முயன்ற ஒருவரை காப்பாற்றிவிட்டு விஜய் பேசும் சாவு நினைச்சா வரும், சாதனை ஜெயிச்சாதான் வரும் என்ற வசனம் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டது. விஜயின் பஞ்ச் டைலாக்குகள் உச்சத்தை எட்டியது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியான போக்கிரி படத்தில்தான். ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன் என விஜய் பேசிய பஞ்ச் லாஜிக் எதையும் பார்க்க விடாமல் மேஜிக்காக பெரும் ஹிட் அடித்தது. நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர்டா, நீ பொழப்புக்கு மட்டும்தான் ரவுடி, நான் பிறந்ததிலிருந்தே ரவுடி, யார் அடிச்சா பொறி கலங்கி பூமி அதிருதோ அவன்தான் தமிழ் என படம் முழுக்க விஜய் பேசும் தெனாவட்டு வசனங்கள் ரசிக்கும்படியான ரகளை வசனங்கள்.
ஏய், யாரா இங்க தமிழ்? நீ யாரா தமிழ்? யாரா இங்க தமிழ்? நீ யாரா தமிழ்? ஏய், எவன்டா அவன்? எங்கடா இருக்கான்? நீ யாரா தமிழ்? சொல்றா. ஏய், என்ன ஆமா.
நான் தமிழ் யாருன்னு தெரியணுமா? யார் அடிச்சா பொறி கலங்கி பூமி அதிர்றது உடம்புல தெரியுதோ அவன்தான் தமிழ். நான் தான். என்ன
ஸ்டைலிஷ் விஜயாக ஃப்ரேமுக்கு ஃப்ரேம் அழகழகான மேனரிசங்களில் விஜய் அசத்திய படம் அழகிய தமிழ் மகன். பஞ்ச் டைலாக்குகளுக்கும் படத்தில் பஞ்சமில்லை. கையால் அணைகட்டி தடுக்க நான் ஒன்னு கால்வா இல்லடா காட்டாறு என விஜய் பேசிய வசனம் ஸ்டைலிஷான பஞ்ச் ஆனது.
கையால் அணைகட்டி தடுக்கிறதுக்கு நான் ஒன்றும் கால்வா இல்லடா, காட்டாறு.
அடுத்து குருவி படத்திலும் விஜய்க்கு ஆதர்சமான ஆக்ஷன் அவதாரம். அடிதடியில் மட்டுமல்லாது வசனத்திலும் அதிரடியாக வெடித்தார் விஜய். நம்ம பேச்சு மட்டும்தான் சைலண்டா இருக்கும், ஆனா அடி சரவெடி என்ற பஞ்ச் அப்போது விஜய் ரசிகர்களின் விருப்ப டைலாக்காக மாறியது.
சும்மா சுத்தி சுத்தி அடிக்கும். ஏய், நம்ம பேச்சு மட்டும் தாண்டி சைலண்டா இருக்கும், ஆனா அடி சரவெடி.
நாங்க அப்பன் பேச்ச கேட்க மாட்டோம், அதே அப்பனுக்கு ஏதாவதுன்னா எவன் பேச்சையும் கேட்க மாட்டோம் என சென்டிமெண்ட் டைலாக்கையும் பஞ்சாக பேசி ரசிகர்களுக்கு விருந்து வைத்தார் விஜய்.
நாங்க அப்பன் பேச்ச கேட்க மாட்டோம்.
பயம் வச்சுக்கிறா.
சிங்கமுத்து பையன் வேல். அதே அப்பனுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வை, எவன் பேச்சும் கேட்க மாட்டான். காடுனா நான் சிங்கம், வானனா இடி, கடல்னா சுறா, காத்துனா சூறாவளி.
தொடர்ந்து வில்லு, வேட்டைக்காரன் என அடுத்தடுத்த படங்களிலும் தொடர்ந்தது விஜயின் மாசான பஞ்ச் டைலாக்குகள். சாமி முன்னாடி தான் சாந்தமா பேசுவேன், சாக்கடை முன்னாடி இல்ல என வேட்டைக்காரனில் விஜய் பேசும் பஞ்சுக்கு ஃபயர் விட்டு ரசித்தார்கள் விஜய் ரசிகர்கள்.
உடஞ்ச கிளாஸ் எடுத்து குத்துற ஜாதி இல்ல, அதுக்கும் சேர்த்து காசை பொறுக்கிக்கோ.
ஏய், யார் முன்னாடி நின்னு ஆணவமா பேசிக்கிட்டு?
ஏய், சாமி முன்னாடி மட்டும்தான் சாந்தமா பேசுவேன், சாக்கடை முன்னாடி இல்ல. நீ பேயாம நில்லு. உனக்கெல்லாம் போலீஸ்காரன் பத்தாதுடா, வேற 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 வேட்டைக்காரன் தான்டா வேணும்.
ஆக்ஷன் கதைகளில் மட்டுமே நடிக்கிறார் விஜய் என்ற விமர்சனம் அதிகம் எழுந்த நேரம் அது. திருமலையில் தொடங்கி சுறா வரை அடுத்தடுத்து ஆக்ஷன் படங்களில் நடித்த விஜய் ரூட்டை மாற்றி காவலன் போன்ற ஃபீல் குட் படங்களில் நடிக்க தொடங்கினார்.
இப்போ நான் பேசுற மாதிரி பேசினா ஓகேல? இப்போதான் கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன்.
Build up, opening, punch dialogue, அதிரடி ஆக்ஷன் அவதாரம் என எந்த அலட்டலும் மிரட்டலும் இல்லாத சோ சாஃப்ட் Vijay சினிமாவாக குடும்ப ஆடியன்ஸை பெரிதும் கவரவே செய்தது.
ஆல் the best சொன்னா. ஓகே.
ஆனாலும் அதிரடியும் ஆர்ப்பாட்டமும் இல்லையே என கவலை கொண்ட விஜய் ரசிகர்களுக்கு அடுத்த படமான வேலாயுதம் விருந்து வைத்தது. சும்மாவே காட்டு காட்டுன்னு காட்டுவேன், நீ வேற காட்டு காட்டுன்னு சொல்ற, காட்டாம இருந்தா நல்லா இருக்குமா என விஜய் பேசியதை விஜய்க்கு மீதான விமர்சனத்துக்கு பதிலடியாகவே நினைத்து குதூகலித்தனர் விஜய் ரசிகர்கள்.
நான் நான் என்னண்ணா பண்றீங்க?
ஆ, தூங்கிட்டு உங்களை எழுப்பிட்டு இருக்கோம்.
எழுப்புற மாதிரி தெரியலையே, ஏதோ மழுப்புற மாதிரில தெரியுது.
நாங்க யாருன்னு தெரியாம எங்க கிட்ட விளையாடாத போடா.
நான் பாத்தீங்களா, நான் யாருன்னு கூட தான் உங்களுக்கு தெரியாது.
யாரா நீ? என்ன பெரிய யாருன்னு காட்டுறா? ஏய் காட்டுறா.
நான் நான் சும்மாவே காட்டு காட்டுன்னு காட்டுவேன், நீ காட்டு காட்டுன்னு வேற சொல்ற.
ஏய் காட்டுறா.
மீண்டும் மாறுபட்ட விஜய்.
வெற்றிக்கு பின்னாடி போகாத, உனக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுத்துக்கோ, அதில் உன் திறமையை வளர்த்துக்கோ, கடுமையாக உழைச்சிக்கிட்டே இரு.
ஒரு சண்டை காட்சி கூட இல்லாமல் நண்பன் படத்தில் நடித்து அசத்தினார் விஜய். வீராவேசமாய் பேசும் ஆக்ரோஷ பஞ்ச் இல்லை என்றாலும் சாஃப்ட் பஞ்சாக all is well, all is well என படம் முழுக்க சொல்லி கவனம் ஈர்த்தார் விஜய்.
அவனுக்கு தெரிய வேணாம், சர்ப்ரைஸா இதை நாளைக்கு அவன் ரூம் ஜன்னலில் பறக்க விட்டு. செந்தில், ஏன் இப்படி ஓவரா பயப்படுற? கை கொடு, நெஞ்சில் வச்சுக்கோ, சொல்லு all is well, all is well,
All is well, all is well,
all is well.
all is well.
ம்,
தோடா சாமி பாரியானந்தா புதுசா ஏதோ மந்திரம் சொல்றாரு. அப்படின்னா?
ஆல் is வெல்னா எல்லாம் நல்லதுக்கே, நல்லதே நடக்கும்ன்ற பாசிட்டிவ் தாட்.
இன்னைக்கு நமக்கும் தெரியும் ஒரு செகண்ட் வித்தியாசம் இல்லாம ஒரே நேரத்துல அடிக்கணும்.
அடுத்ததாக coat suit, cooling glass, Mumbai பின்னணி என துப்பாக்கியில் சீரிப்பாயும் தோட்டாக்களாக வெடித்தார் விஜய்.
Get set boys.
கிட்டத்தட்ட ஹாலிவுட் ஹீரோவுக்கு இணையாக விஜயை பார்த்தபோது ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகமும் ஆச்சரியப்பட்டது. ஆல் is well என்ற மூன்று வார்த்தை பஞ்ச் வசனம் சாஃப்ட் பஞ்ச் என்றால், துப்பாக்கியில் இவர் சொன்ன ஐ அம் வெயிட்டிங் எனும் மூன்று வார்த்தை பஞ்ச் மாஸ் பஞ்சாக அமைந்தது.
I don't know who you are, where you are. You've killed my twelve men, including my brother. I'm coming for you. But once I get to you, I will kill you.
I'm waiting.
அடுத்து வந்த தலைவா படத்தில் படம் முழுக்க பஞ்சுகளாக இருந்தது. கத்தி கைக்கு வந்துட்டா ஒன்னு காக்கும், இல்லாட்டி அழிக்கும். நீ வேற நாடு, நான் வேற நாடு இல்லடா, எல்லோரும் ஒரே நாடு இந்தியா என படத்தின் பெயருக்கு ஏற்ப தலைவா படத்தில் ஏராளமான பஞ்ச் டைலாக்குகள் இடம்பெற்றன.
இன்னைக்கு அவன் பீகார்காரன் தமிழ் இங்க இருந்து வெளியே போக சொல்லி அவங்களை அடிக்கிறீங்க. நாளைக்கு அவன் ஊர்ல உன் அண்ணனையும் தம்பி இப்படிதான் போட்டு அடிச்சு விரட்டுவான். இது அப்படியே நடந்துகிட்டே இருக்கும். நீ வேற நாட்டுல இவங்க வேற நாட்டுல இல்லடா, ஒரே நாடு இந்தியா. யார் வேணாலும் எங்க வேணாலும் வாழ உரிமை இருக்கு.
இந்த சிவன் இல்லாம சக்தி இல்லை.
சக்தி இல்லாம எவனும் இல்ல.
அடுத்து ஜில்லாவில் போலீஸாக பஞ்ச் பேசிய விஜய் கத்தி திரைப்படத்தில் ஹீரோயிச பில்டப் பின்னணியில் மட்டும் மாஸ் காட்டினார். மூணு வேளை பசிக்கும் போது சாப்பாடு ஞாபகம் வர்ற நமக்கு அதை விவசாயம் பண்ணவங்களோட நினப்பு வந்திருக்கா என விவசாயிகளின் பிரச்சனைகளை வைத்து படம் முழுக்க ஆவேசத்துடன் அரசியல் பேசினார் விஜய்.
ஒரு அமெரிக்கன் மல்டிநேஷனல் கம்பெனி இருநூறு விவசாய கிராமங்களை அழிச்சிருக்கு. அதுல எழுத்து நின்ன ஒரே கிராமம் தன்னொத்து. அதுக்காக அவங்க கொடுத்த விலை ஒன்பது விவசாயிங்களோட உயிர். மூணு வேளை பசி எடுக்கும் போது சாப்பாடு ஞாபகம் வர்ற நமக்கு அத விவசாயம் பணங்களோட ஞாபகம் என்னைக்காவது வந்திருக்கா?
பாசத்துக்கு முன்னாடி தான் நான் பனி, பகைக்கு முன்னாடி நான் புலி என புலி திரைப்படத்தில் பேசிய பஞ்ச் படத்தின் ட்ரெய்லரிலேயே இடம்பெற பட வெளியீட்டுக்கு முன்னரே ஹிட் அடித்தது.
நீ உருகிற பனி மருதிரா, இவ உன்னை பிடிச்ச சனி.
பாசத்துக்கு முன்னாடி தான் நான் பனி, பகைக்கு முன்னாடி நான் புலி.
ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் என டீசரிலேயே பட்டையை கிளப்பியது தெறி படத்தின் பஞ்ச். தொடக்கப்பள்ளி மாணவர்களிடம் கேட்கும் கேள்வியை வில்லன்களிடம் கேட்டு பிரம்பால் அடிக்கும் விஜயின் கதகளிக்கு குவிந்தன ஏகப்பட்ட likes.
நான் ஒரு லைன் சொல்றேன், அதை நீ அப்படியே திருப்பி பாடினா போதும். Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Up above the world so high, like a diamond in the sky.
டுங்கிலே அங்கிளே சூப்பர் ஸ்டாரு ஔவையார் மாமியார் அவர் you அப்பா ஸ்கை டைமண்ட் பாபு இந்த பை.
தெரி படத்தில் போலீஸ் அதிகாரியாக விஜய் பேசிய சீரியஸ் பஞ்சுகளும் வரவேற்பை பெற்றன.
பிளாக் டீ சுகர் கொஞ்சம் கம்மியா, லெமன் டீ இருந்தால் இன்னும் பெட்டர். Good morning, good morning, good morning.
நீ வில்லத்தனம் செய்யணும்னா உனக்கு நாலு அடியாள் வேணும், ரெண்டு அல்லக்கை வேணும். ஆனா எனக்கு அப்படி இல்லை, நான் சிங்கிளாவே வந்து உன் சிங்கிய தட்டிட்டு போயிட்டே இருப்பேன் என அதிரடி வசனங்களால் ரசிகர்களை கவர்ந்தார் விஜய்.
எவ்வளவு காண்டா இருக்கும் அந்த லவ் சீனும் பாதியில் கட், சுமாரான அடியாளுங்களை வச்சு சீனும் ஒன்றும் பெருசா இல்லை. இதை பாரு மானமாமல, நீ வில்லத்தனம் பண்ணணும்னா உனக்கு நாலு அடியாளுங்க வேணும், ரெண்டு அல்ல கைங்க வேணும். ஆனால் எனக்கு இது எதுவுமே தேவையில்லை. நான் சிங்கிளாகவே உன்னை சீரியஸ் ஆக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். அப்படியே துப்பாக்கி எடுத்து டொப்பு டொப்பு டொப்புன்னு எல்லாரும் குருவி சுடுற மாதிரி சுட்டு தள்ளிட்டு யாரா சுட்டதுன்னு நானே தனிப்பட அமைச்சு தேடிக்கிட்டு இருப்பேன். புரியுதா?
அடுத்து பைரவா மீண்டும் பழகிய கமர்ஷியல் களத்தில் கலக்கினார் விஜய். தெரிஞ்ச எதிரியை விட தெரியாத எதிரிக்கு தான் அல்லு அதிகமா இருக்கணும்.
நான் அள்ளிக்கிட்டு வந்ததெல்லாம் அடிச்சு எடுத்துட்டு போலான்னு வந்தியோ?
இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இல்லாத கெட்ட பழக்கம் ஒன்னு என்கிட்ட இருக்கு, சொன்ன சொல்ல காப்பாத்துறது என படம் நெடுக பஞ்சுகளால் நிரப்பினார் விஜய்.
உன்கிட்ட இருந்து எடுக்க அவ்வளவு யோசிச்சேன்னா அந்த பதுக்க எவ்வளவு யோசிச்சிருப்பேன். நீ யாருன்னு கேட்டதுக்கு நான் மொத்த ஜாதகத்தையே சொல்லிட்டேன். இப்ப நான் யாருன்னு கேட்கிறேன், என் பேரை மட்டுமா சொல்ற பார்க்கலாம். தெரியாதுல்ல? தெரிஞ்ச எதிரியோட தெரியாத எதிரிக்கு தான் அல்லு அதிகமா இருக்கணும்.
வார்த்தை வார்த்தையை விடாத.
வார்த்தையை விடுறேனா? செல்லக்குட்டி, இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இல்லாத ஒரு கெட்ட பழக்கம் என்கிட்ட இருக்குது. சொன்ன வார்த்தையை காப்பாத்துறது, காப்பாத்துறது.
நான் பற்ற வைத்த நெருப்பு ஒன்று பற்றி எரிய உன்னை கேட்கும் என மெர்சல் டீசரிலேயே பஞ்ச் பேசி கவனிக்க வைத்தார் விஜய்.
நீ பற்ற வைத்த நெருப்பு பற்றி எரிய உன்னை கேட்டு.
ஒரு குழந்தை உருவாக பத்து மாசம், ஒரு பட்டதாரி உருவாக மூணு வருஷம், ஆனா ஒரு தலைவன் உருவாக ஒரு யுகமே தேவைப்படுது என பஞ்சில் அரசியலும் பேசி ரசிகர்களை உற்சாகப்படுத்தினார் விஜய்.
ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்க, காசு கொடுத்து தண்ணியை வாங்குற ஊரு உருப்படாது. தளபதி தலைவனா? யார் இவனா? யாரு? ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு பத்து மாசம், ஒரு பட்டதாரி உருவாகிறதுக்கு மூணு வருஷம், ஒரு இன்ஜினியரோ டாக்டரோ உருவாகிறதுக்கு நாலஞ்சு வருஷம். ஆனா ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுது.
அடுத்து சர்க்கார் படத்திலும் அதிரடி அரசியல் வசனங்களை பேசினார். சவால் விடும்போது ஜாகிரதையா விடணும் என அரசியல்வாதியிடம் பதில் சவால் விடும் அரசியல் வசனங்களால் ரசிகர்களின் விருப்பத்தை நிறைவு செய்தார் விஜய்.
ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால ரெண்டுன்னு பேர் எடுத்த உங்களுக்கே இவ்வளவு சுர்ருன்னு ஏறுதுன்னா, மெரிட்ல பாஸ் பண்ணி இன்டர்வியூல செலக்ட் ஆகி நம்பர் ஒன் கண்ட்ரியில் நம்பர் ஒன் கம்பெனியில் நம்பர் ஒன் சீட்ல இருக்கிற எனக்கு எவ்வளவு ஏறம். சவால் விடும்போது ரொம்ப சாக்கிரதையா விடணும். அது என்ன சொன்னீங்க? <laughs> பிராண்டிங்.
அந்த பிராண்டை அழிக்கிறதுல தான்டா நான் ஸ்பெஷலிஸ்ட்டு.
அடுத்து பிகிலில் இரட்டை வேடம், அப்பா மகன் என இரண்டு பாத்திரங்களிலும் பஞ்ச் பேசி ரசிகர்களுக்கு டபுள் ட்ரீட் வைத்தார் விஜய். எனக்கு ஃபுட்பால் தான் தெரியாது, ஆனா எங்க ஆட்டம் வெறித்தனமா இருக்கும் என அப்பா விஜய் பஞ்ச் பேச, ராயப்ப ஆட்டத்தை தானே பார்த்துருக்க, மைக்கேல் ராயப்பனோட ஆட்டத்தை நீ பார்த்தது இல்லையே என மகன் விஜய் பஞ்ச் பேசி அசத்தினார்.
பத்து பைசா கூட தர முடியாது. என்னால் எவ்வளோ வேணாலும் உன்னை விட நான் பெட்டர் ஆடுவேன், புரியுதா? பேசிட்டு இருக்கும்போதே பயந்துட்டானே. ராயப்பனோட ஆட்டத்தை தானே நீ பார்த்துருக்குற, மைக்கேல் ராயப்பனோட ஆட்டத்தை நீ பார்த்தது இல்லையே. சும்மா
அடுத்து மாஸ்டரில் ஹீரோயிச பிம்பம் பற்றியெல்லாம் கவலைப்படாமல் கிரே ஷேட் கேரக்டரில் வெளுத்து வாங்கினார் விஜய். என்ன பிடிச்சவன் கோடி பேர் இருக்காண்டா வெளியில என மாஸ்டர் படத்தில் பஞ்ச் பேசி ரசிகர் படையின் பலத்தை சொன்னார் விஜய்.
அது என்னடா சொன்ன அவன்? என்னை பிடிச்சவனெல்லாம் கொல்ல போறானா? டேய், என்னை பிடிச்சவனெல்லாம் கோடி பேர் இருக்காண்டா வெளியில. முடிஞ்ச தொட சொல்றா பாப்போம்.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும் என்ற பீஸ்ட் படத்தில் விஜயின் பஞ்ச் ட்ரெய்லர் வெளியான நாள் முதலே ஹிட் அடித்தது.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
போக்கிரியில் பேசிய ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன் என்ற பஞ்சை பீஸ்டில் மீண்டும் பேசி கவனம் ஈர்த்தார் விஜய்.
ஆனா நான் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
அதிரடி ஆர்ப்பாட்டங்கள் இல்லாமல் குடும்ப உறவுகளை பற்றி பேசிய படம் வாரிசு. குடும்ப உறவுகளின் பிரச்சனைகளை சரி செய்வது, தொழில் போட்டியில் எதிரியை தோற்கடிப்பது என்ற இரண்டு பாதைகளையும் ஒன்றிணைக்கும் கதைதான் என்றாலும் படத்தில் பரவலாக பஞ்ச் பேசினார் விஜய்.
பவர் சீட்ல இருக்காது சார். அத வந்து ஒருத்தன் உட்கார்றான்ல, அவன்கிட்ட தான் நம்ம பவர்.
ஐ அம் வெயிட்டிங் பாணியில் தி பாஸ் ரிட்டர்ன்ஸ் என இவர் பேசிய பஞ்ச் ரசிகர்களுக்கு விருந்து வைத்தது.
Brothers, watch out! The boss returns! I am waiting.
Master.
வரும் விஜயின் மாசான வசனங்களில் முக்கியமானது ஒருவன் கடந்த காலத்தை பற்றி பேசுவதற்கு ஏதாவது நல்லது இருக்கணும் என்ற வசனம். இது ஏக கிளாப்ஸுகளை திரையில் அள்ளியது.
ஒருத்தன் பாஸ்ட்டை பத்தி அடிக்கடி பேசணும்னா அதுல ஏதாவது ஒரு நல்லது இருக்கணும். எனக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லை. என்னோட பாஸ்ட்ல நான் தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய தப்பு பண்ணியிருக்கேன். அதை திருத்திக்கிறதுக்கு கடைசி
இயக்கத்தில் வெளியாகும் விஜயின் அறுபத்தி எட்டாவது படமான the greatest of all time படத்தில் வெங்கட் விஜய் கூட்டணியின் பஞ்ச் வசனங்களுக்கு காத்திருக்கின்றனர் விஜய் ரசிகர்கள்.
இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், எங்கேயுமே எனக்கு பயம் கிடையாதுடா.